அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் இளமை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் 186. மரண நேரத்தில் பயம் இல்லாமல் இருக்கலாம். எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து கண்டேனே. எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து கண்டேனே. பாடலின் விளக்கம்: நம்முடைய இறுதி நாள் என்பது நம் முதுமை காலத்தில் தான் வரும் என்று எந்த கணக்கும் கிடையாது. மரணம் எந்த நேரத்திலும் வரலாம். அப்போது நம் இளமை இன்னும் மிச்சம் இருக்கலாம். அதனால் நாம் நம் இளமை காலத்தில் இருந்தே அந்த ஈசனை புகழ்ந்து பாடி வணங்குவோம். அந்த நேரத்தில் மரணம் வந்தால் கூட நம்மை இந்த உலகத்தில் இருந்து யாரோ தூக்கி எறிவது போன்ற உணர்வு தோன்றாது. மரண நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை பயமில்லாமல் நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.